புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த வீரரின் மகளினுடைய திருமணத்தில் தாய்மாமனாக பங்கேற்றிருக்கிறார் லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த பயங்கரவாத தாக்குதல் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். புல்வாமா என்கிற இடத்துல நடந்தது. அப்ப படை வீரர்கள் சில பேர் உயிரிழந்ததையும் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி உயிரிழந்த ஒருத்தர் தான் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த கோடா அப்படிங்கக்கூடிய இடத்துல இருந்து வந்த கிராமத்துல இருந்து வந்தவர் ஹேம்ராஜ் என்பவர் அவருடைய பெயர். அப்ப அந்த ஹேம்ராஜ் அவர்களுடைய இறுதி சடங்குல கலந்து கொண்ட ஓம் பிர்லா அவர்கள் அவங்களுடைய மனைவி மதுபாலாவிடம் அவர் வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்திருந்தார். உங்க கணவர் உயிரிழந்தாலும் கூட உங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தையும் நம்ம செய்வேன், அதே போல உங்களுடைய மகள் திருமணத்திற்கு நான் ஒரு தாய்மாமனாக இருந்து அனைத்து சடங்குகளையும் செய்வேன், அனைத்து உதவிகளையும் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதி பிரகாரம் ஒவ்வொரு ரக்ஷாபந்தன் தினத்தன்றும் அவர் வந்து ராக்கி அனுப்புவதோடு மட்டுமல்லாமல் தேவையான உதவிகள், பரிசு பொருட்கள் போன்றவற்றை வருடம்தோறும் அவர் அனு அனுப்பி வந்திருந்திருந்தார். இந்த நிலையில அவருடைய மகளுக்கான திருமணம் தேதி நிச்சயிக்கப்பட்ட உடனே அவர் அந்த திருமணத்திற்கு சென்று முழு சடங்குகளிலும் அவங்க அந்த ராஜஸ்தான் பக்கத்துல ஒரு தாய்மாமனுக்கென்று ஒரு சில சடங்குகள் வைத்திருக்கிறாங்க. அந்த முழு சடங்குகளிலும் கலந்து கொண்டு சீர் செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செய்துவிட்டு வந்திருக்கிறார் ஓம் பிர்லா அவர்கள்.
இதுதான் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் உள்ள வித்தியாசம். தேசத்துக்காக நம்மை பாதுகாப்பதற்காக உயிரை விடுகிறார்கள் இராணுவத்தினர். ஒரு தகப்பனுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை ஒவ்வொரு இராணுவ வீரனுக்கும் செய்ய வேணுங்கக்கூடியது ஒரு கடமை உணர்வு. அதனால தான் ஒரு மன்னனை பற்றி நம்ம இலக்கியத்துல சொல்லும்போது பெருஞ்சோறு கொடுத்தவன் மகாபாரத யுத்தத்துல தர்ம யுத்தத்தில் அவங்க இறந்து போனாங்களோ அதுக்காக இவன் இங்க பிண்டம் போட்டான். ஏன்னா தர்மத்துக்காக ஒருத்தன் போராடுறான் அப்படின்னு சொன்னா நம்ம அதை செய்ய வேண்டும். இதை ஒரு கடமையாக்கி கொண்டு அவன் செய்கிறான். இது இன்னொரு பக்கத்துல சொல்லுவாங்க, ஏன்னா இவங்க வந்து சந்திர குலத்தை சேர்ந்தவர்கள், அதனால அந்த குலத்துல வந்ததுனால இவங்க செய்யறாங்க. அது வந்து வியாக்கியானகர்த்தர்கள் ஒவ்வொரு விதமாக அதுக்கு விளக்கம் கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக ஒருத்தனுக்காக உயிரை கொடுப்பது, இது நம்ம பல கதைகள்ல பார்த்துருக்கோம். பல கலை கதைகள்ல நம்ம வந்து பல போர்கள்ல மன்னனை காப்பாற்றுவதற்கு, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிலவர்களை காப்பாற்றுவதற்கு தானாக வந்து உயிர் தியாகம் செய்தது. சுருக்கமாக சொல்லப்போனால் நமக்கு லேட்டஸ்டாக சொல்லணும்னா நான் எப்பவுமே சொல்ற விஷயம்தான், ராணி ஜான்சி லக்ஷ்மிபாய் மணிகர்ணிகான்னு அந்த அம்மா பேர், அதையும் கூட ஒரு பெரிய ஒரு வீராங்கனைன்னு சொன்னா நம்ம ஊர் வேலுநாச்சியார் தான். நான் இதை பலமுறை நான் சொல்லியிருக்கேன், ஏங்கிறத காரணமும் சொல்லியிருக்கேன். அதுலேயும் நீங்க பார்த்தீங்கன்னா குயிலி, அந்த அம்மா வந்து ஒரு சூசைட் பாம்பராக அந்த காலத்திலே வேலை செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி பல பல வரலாற்றுகளில் நம்ம இந்த மாதிரி பார்க்குறோம். இது பாரத நாட்டில் உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி மன்னர்களே மக்களை பாதுகாப்பதற்கு தவர்கள் உயிரை விட்ட மன்னர்களும் நிறைய. It's either வே. முதல்ல போருக்கு போகக்கூடியது யார்? அந்த நாட்டில் உள்ள மன்னர்களும் படை வீரர்களும் இவர்கள் போவார்கள். அதனால தான் நம்ம வந்து நீங்கள் வந்து ராஜாக்கள்லாம் முடிசூட்டக்கூடிய இந்த பழைய வ சம்பிரதாயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அங்கே புருஷ சூக்தம் எங்கக்கூடிய மந்திரத்தை அந்த இடத்துல அவர்கள் ஒலிப்பார்கள். ஏன்னா அவன் எல்லாத்தையும் காப்பாற்றுபவன் அவனே. ஏன் அந்த மரியாதை ராஜாவுக்கு கொடுத்தாங்கன்னா, அவன் ராஜா நமக்காக இதை நாட்டை காப்பாற்றுகிறான். இந்த மரியாதை என்பது இந்த நாட்டில் வழங்கப்பட்டது. இந்த பாரம்பரியம் பாரத நாட்டில் உள்ளதுனால் இந்த பாரம்பரியம் தெரிந்தவர் இதை செய்திருக்கிறார். ஒரு கான்ட்ராஸ்ட் சொல்றேன், ஏன் வந்து இது பாரம்பரியத்துக்குள்ள முக்கியத்துவம் ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு முதல்வர் இருந்தார். ஐபிகேஎஃப் வரும்போது கூட அவர்களை அவர் வரவேற்கலை. அதுக்கு பல அரசியல் காரணங்கள்லாம் சொன்னார். ஆனால் அப்படிப்பட்ட யோக்கியன் கொத்து கொத்தாக அங்கே தமிழர்கள் அங்கே கொல்லப்படும் போது வேடிக்கை பார்த்து கொண்டு ஒரு டீ டு டிஃபன் உண்ணாவிரதம் இருந்து ரங்கநாதசாமி மாதிரி படுத்துக்கிட்டு ஒரு சீனெல்லாம் போட்டார். நம்ம பார்த்தோம். ஆனால் ரங்கநாதசாமி சீன் போடல. ஆனால் இவர் அந்த மாதிரியான ஒரு ஒரு அப்படி ஒரு போஸை கொடுத்தார். அதுக்கு சொன்னேன், போஸுக்கு தான், வேற எந்த விஷயத்துலையும். ஏன்னா நான் கம்பேர் பண்ணுறதே முதல்ல தப்பு, பட் இருந்தாலும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக அதை சொன்னேன். அப்போ அந்த சீன் போட்டவர் ஒரு நேரத்தில் சொன்னார், சாகரத்துக்கு தானடா இவன் சம்பளம் வாங்குறான். இதை சொன்னது கருணாநிதி. இதுதான் இந்த தேசத்தின் பண்பாட்டுக்கும் அந்நிய பண்பாட்டின் கைக்கூலிகளுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த தேசத்தின் அடையாளம் ஓம் பிர்லா, இந்த தேசியத்தின் அடையாளம் ஓம் பிர்லா, இந்த பண்பாட்டின் அடையாளம் ஓம் பிர்லா. பத்து பேரை சண்டை போட்டு அவன் ஜாகட்டும், அவனை வச்சு நான் எப்படி சம்பாதிக்கணும்னு பாக்குறது திராவிடம். இந்த இந்த கான்டெக்ட்ல நம்ம இதை ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம ஊர்ல என்ன ஒரு துரதிருஷ்டம் அப்படின்னா, அதை பேப்பர்ல போட்டு புகழுவதற்கு ஐம்பது பேர் இருக்கான். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு நீங்க எல்லாரும் நீங்க என்ன பண்ணியிருக்கணும், இந்த நாட்டுல எல்லா பேப்பர்லையும் headlines ல இது இருந்திருக்கும்.
நிச்சயமாக
வரக்கூடிய சமுதாயம் என்ன நினைக்கும், அப்பா இந்த நாட்டுக்காக போராடுபவர்கள் போலீஸ்காரர்களாக கூட இருக்கலாம், இந்த இராணுவ வீரன் மட்டும்தான் கிடையாது, போலீஸ்லேயே எவ்வளோ பேர் எவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் எல்லாம் பண்றாங்க. தீயணைப்பு வீரர்களாக இருக்கலாம், எவ்வளவோ பெரிய பெரிய சாக்ரிஃபைஸ் எல்லாம் அவங்க பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க ஃபோர்ஸஸ் இந்த நாட்டுக்காக செய்யக்கூடியவங்க இருக்காங்க. இவர்களை எல்லாம் நாம் எந்த கண்ணோட்டம் கொண்டு பார்க்க வேண்டும்? ஸோ இந்த மாதிரி மரியாதைக்குரியவர்கள் அவர்கள் அப்படிங்கக்கூடிய பார்வை ஒரு சாதாரண மனிதனுக்கு இருந்ததுன்னா, அந்த பொறுப்புல இருக்கிறவர்களுக்கும் மனசுல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். நம்ம தப்பு பண்றோமோ? ஏன்னா இன்னைக்கு வந்து யோசிக்கிறதே கிடையாது. அன்னைக்கு நான் அந்த இது வழி வந்தேன், அந்த இந்த இந்த மேப்பூர்ல இருந்து அப்படி சுற்றி அப்படி வர்றேன். முன்னாடி வந்தால் பட்டுன்னு எல்லா வண்டியும் நிற்குது. அங்கே பார்த்தாச்சுன்னா ஒருத்தர் இப்படி கையை நீட்டுறாரு, ஒருத்தர் வண்டியிலிருந்து அப்படி கையில் கொடுக்குறாரு, அப்படியே அந்த வண்டி போகுது. அப்போ நான் கூச்சப்படலை, நான் இப்படி பணம் வாங்குறவங்க, நம்ம கௌரவம் என்ன ஆறுது? அப்போ இந்த கூச்சம் எப்போ வரும் அப்படின்னா, நான் ஒரு பொறுப்புள்ளவன், நான் இந்த தவறை பண்ணலாமா, என்ன உலகம் இவ்வளோ தூரம் நம்புது, இந்த மாதிரியான நம்பிக்கையை ஏற்படுவது எப்போ ஏற்படும் அப்படின்னா சமுதாயமும் அந்த அந்தஸ்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இவங்க இந்த அந்தஸ்திலிருந்து இறங்கி போனால் சமுதாயமும் மதிக்காது, அது வேற, அது ஆன் போத் சைட். ஸோ அதனால இந்த மாதிரியான பழக்கங்கள் என்பது ஒன்று சமுதாயத்துக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடியது, இன்னொன்று சமுதாயத்தால் அவர்களுக்கு தனிப்பட்டவர்களுக்கு பொறுப்புணர்வு ஏற்படுவது. இது ரெண்டும் இதுதான் இந்த பண்பாட்டோட சிறப்பே.
சிறப்பு.
இந்த பண்பாட்டின் சிறப்பை இன்று ஓம் பிர்லா அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் நிறைய பேர் சொன்னாங்க, இந்த புல்வாமா பிரச்சனை வந்த உடனே இவர்களே தான் பாகிஸ்தான் அந்த பிரச்சனையை உண்டாக்கி எலெக்ஷனுக்காக இவர்கள் பேரை வாங்கி விட்டார்கள் எப்படின்னு நாக்கில் நரம்பு இல்லாமல் சிலர்கள் பேசினார்கள்.
உண்டாக்கி நாங்கள் எலெக்ஷன்.
இதையும் நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்டவர்னு இவர் ஏன் இன்னைக்கு இந்த மாதிரி செய்துக்கிட்டு இருக்க போறார்? அதுவும் இன்னைக்கு ஒரு நாள் செய்யலை. இதுக்கு முந்தின நியூஸ்ல நம்ம பார்த்தோம், சமத்துவ நாள் அம்பேத்கர் ஜெயந்தி, அந்த ஒரு நாள்ல கூட நடிக்க முடியாம பண்ணதுனால தான் அது முதல் நியூஸாவே வந்தது ஸ்ரீ டிவிக்கு. கரெக்டா?
கரெக்ட்.
அண்ட் என்னைக்கு சம்பவம் நடந்தோன்னு அன்னையிலிருந்து இன்றைக்கு வரை இந்த குடும்பத்தை இது பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி நிறைய இராணுவத்தினரை அவர்கள் குடும்ப உறுப்பினர்களாக எடுத்துக்கொண்டு உதவி செய்து வருபவர்களே எனக்கு தெரியும். இந்த பொறுப்புணர்வு யாருக்கு இருக்குன்னு அந்த நாட்டோட ஸ்பீக்கருக்கு இருக்கு. நியாயத்துக்கு என்ன பண்ணி பண்ணணும்னா, அடுத்த பார்லிமெண்ட் வரும்போது எல்லா எம்பிக்களும் சேர்ந்து இவருக்கு சிறப்பு ஒரு தீர் சிறப்பு ஒரு தீர்மானம் கொண்டு வந்து இவரை பாராட்டுறதுக்குன்னு ஒரு தீர்மானம் கொண்டு வரணும். இதுதான் ரோல் மாடல். இந்த ரோல் மாடலிசத்தை தான் நம்ம வந்து டெவலப் பண்ணணும். பானுமதி படிதாண்டா பத்தினியும் இல்லை, நான் முற்றும் துறந்த முனிவனும் இல்லை, இப்படிப்பட்ட ரோல் மாடல் இந்த நாட்டிற்கு தேவையில்லை. நீதாண்டா கொலகாரன் அப்படின்னு சத்தம் போடக்கூடிய ரோல் மாடல் இந்த நாட்டுக்கு தேவையில்லை. எனக்கு தெரியும், நாங்க ஆட்சிக்கு வந்த அப்புறம் உங்க போலீஸ்காரன்லாம் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு ரவுடித்தனமாக சொல்லக்கூடிய ரோல் மாடலிசம் இந்த நாட்டிற்கு தேவையில்லை. இந்த நாட்டிற்கு தேவை என்ன ரோல் மாடல்னா, இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடியவர்களை என் குடும்ப உறுப்பினராக நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
இந்த நன்றி பாராட்டக்கூடிய ஒரு ரோல் மாடல். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இந்த வள்ளுவனின் வாக்குப்படி வாழக்கூடியவர்கள் தான் இந்த நாட்டின் ரோல் மாடலாக இருக்க முடியுமே தவிர திருவள் திருக்குறள் உதவாது. நவீன சமுதாயத்துக்குள்ள என்ன இருக்கு திருக்குறள்ல? இது பெண் அடிமைத்தனத்தை போதிக்கிறது. எப்படி பேசுபவர்களுக்கு இந்த மாதிரியான நல்ல பழக்கங்கள் வராது. என்ன வரும் அப்படின்னு பார்த்தா பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா இப்ப பார்த்தாச்சுன்னா ட்ரக்கு ஏன் வருதுன்னா இந்த மாதிரி உள்ளவர்கள் எல்லாம் தலைமை பொறுப்புகள்ல இருந்தா வருது. ஓம் பிர்லா மாதிரி இருக்கிறவர்கள்லாம் தலைமை பொறுப்புகள் இருந்தாச்சுன்னா தேசபக்தி வளரும், பொறுப்புணர்வு வளரும், நன்றியோடு நடந்துக்கணுங்கிற பண்பு வளரும். அதனால இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் ஓம் பிர்லா அவர்கள் இன்று ஒரு எடுத்துக்காட்டான ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறார். அவர்கள் அவரது இந்த விஷயத்தை போகக்கூடிய இடத்துல நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் இல்லை நம்ம எங்கேயோ ஒரு நாலு இடத்துல நாலு பேர்கிட்ட பேசும்போது இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதை நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த நாட்டில் உள்ள ஊடகம் எல்லாம் அதை செய்யாது. ஏன்னா அவங்க வேற எதுக்கோ காசு வாங்குறாங்க, வேற எதுக்கா வேண்டியோ எழுதுறாங்க, அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. ஆனால் ஒரு தேசபக்தனாக இந்த விஷயத்தை நாம தெரு தெருவாக நாம் சென்று சேர்க்க வேண்டும். இந்த மாதிரியான உணர்வுள்ள மனிதர்களை உருவாக்க வேண்டும். ஒரு ஓம் பிர்லா மாதிரி நாமும் மாறணும் அப்படின்னு சொன்னா இந்த நாடு எப்படிப்பட்ட ஒரு நாடாக உயரும் என்பது நமக்கு தெரியும். அவரது இந்த கடமை உணர்வு அப்படின்னு தான் நான் அதை நினைக்கிறேன். அந்த கடமை உணர்வுக்கும் தேசபக்திக்கும் தலை வணங்க வேண்டும்.